Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்கள் தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். மேல்மலையனூர் மாசி திருவிழா, மேல்மலையனூர் மயான கொள்ளை திருவிழா குறித்த முழு விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோவில், மேல்மலையனூர், விழுப்புரம் மாவட்டம், மாசி பெருந்திருவிழா 2025 நிகழ்ச்சி நிரல் இதோ. மாசி 14 26/2/2025 புதன்கிழமை மகா சிவராத்திரி அன்று இரவு கொடியேற்றும் சக்தி கரகம். மாசி 15 27/2/2025 வியாழக்கிழமை மயான கொள்ளை, இரவு ஆண் பூத வாகனம். மாசி 16 28/2/2025 வெள்ளிக்கிழமை இரவு பெண் பூத வாகனம். மாசி 17 1/3/2025 சனிக்கிழமை இரவு சிம்ம வாகனம். மாசி 18 2/3/2025 ஞாயிற்றுக்கிழமை தீமிதி விழா, இரவு அன்ன வாகனம். மாசி 19 3/3/2025 திங்கட்கிழமை இரவு யானை வாகனம். மாசி 20 4/3/2025 செவ்வாய்க்கிழமை திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறும். மாசி 21 5/3/2025 புதன்கிழமை இரவு குதிரை வாகனம். மாசி 22 6/3/2025 வியாழக்கிழமை இரவு சாத்தாபரணம். மாசி 23 7/3/2025 வெள்ளிக்கிழமை இரவு தீர்த்தவாரி தெப்பல் உற்சவம். மாசி 26 10/3/2025 திங்கட்கிழமை காப்பு கலைத்தல். இந்த ஆன்மீக தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.